அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான மாசி கருவாடு சம்பல் தான் பார்க்க போகிறோம். இது நான்வெஜ் கிரேவிக்கு, தேங்காய் பால் சோறு, புலாவ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருக்கும். இடியாப்பம், ஆப்பம் இதுக்கெல்லாமே தொட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பரான இந்த மாசி சம்பல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகா ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூடவே மாசித்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து மாசி கல்லுப்பு அப்புறமா வந்து காஞ்ச மிளகா சேர்த்து மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொடி தான். இதுலேருந்து ஒரு ஏழு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். மாசித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயத்துக்கு கூட நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இதுதான் இந்த இந்த சம்பலுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து எலுமிச்சம்பழ ஊறுகாய், அதாவது உப்பு ஊறுகாய். அதில் சாறு ஒரு டீஸ்பூனும் ஒரே ஒரு லெமன் சேர்த்துட்டு இது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த மாசித்தூள் கூட அந்த வெங்காயம் அப்புறம் லெமன் ஊறுகாய் எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து வர மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாட்டரியாக வேணும்னா நீங்கள் இன்னுமே அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நானே கால் டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான மாசி சம்பல் ரெடி ஆகிடும். இந்த சம்பலுக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, தேங்காய் சோறு கூடலாம் வச்சு சைடிஷாக சர்வ் பண்ணும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். மாசி கருவாடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் breakfast recipes, traditional recipes, sweet recipes எல்லாமே போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.